நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. பரிசுத்த அலங்காரத்தை காத்துக்கொள்ள நமக்கு தேவையான முக்கியமான ஒன்றை குறித்து ஒரு தலைப்பின் கீழாக பார்க்க போறோம். அந்த தலைப்பானது கிறிஸ்துவின் பொறுமை. பொறுமைக்கு மாதிரியாக கிறிஸ்துவே இருக்கிறாரு. அவருடைய பொறுமைக்கு நேராக தான் நாம நடத்தப்படணும்னு வசனமும் சொல்லுது. 2 தெசலோனிக்கேயர் 3:5 கர்த்தர் உங்கள் இருதயங்களை தேவனை பற்றும் அன்புக்கும் கிறிஸ்துவின் பொறுமைக்கும் நேராய் நடத்துவாராக. இந்த வசனத்துல சொல்லப்பட்டபடி கர்த்தர் தாமே நம்முடைய இருதயத்தை கிறிஸ்துவின் பொறுமைக்கு நேராய் நடத்தணும். அதுவும் இந்த கடைசி நாட்கள்ல கிறிஸ்துவின் பொறுமைக்கு நேரா நாம நடத்தப்பட வேண்டியது மிகவும் அவசியமா இருக்கு. ஏன்னா அநேக இடத்துல இந்த பொறுமையானது காணப்படாம போயிடுச்சு. இந்த பொறுமை இருந்தாதான் நம்மளால பரிசுத்த அலங்காரத்தை காத்து கொள்ள முடியும்னு நமக்கு தெரியறத காட்டிலும் பிசாசுக்கு நல்லாவே தெரியும். அதனால்தான் நம்மை சுற்றிலும் நமக்கு இருக்கிற காரியங்கள்ல நம்மை பொறுமை இழக்க செய்கிற எல்லா விஷயத்தையும் அவன் செய்திருக்கிறான். இந்த நாட்கள்ல எல்லாமே இன்ஸ்டன்டா கிடைக்குது. அதனால சின்ன பிள்ளைகளிடத்துல கூட பொறுமை இல்லாம போயிடுச்சு. முக்கியமா நம்ம கைகள் இருக்கிற செல்போன் எல்லாவற்றையும் நம்முடைய கைக்குள்ளார அடக்கி கொடுத்திருக்கு. இந்த படியா இருக்கும்போது நம்முடைய மூளையானது உடனடியான தீர்வுக்கு பழக்கப்பட்டு போயிடுச்சு. இப்படியா இருக்கிறதுனால பெரியவங்கள்ல இருந்து சின்னவங்க வரைக்கும் பொறுமைங்கிறது யாரிடத்துலயும் இல்லாம போயிடுச்சு. இந்த பொறுமையானது நமக்குள்ளார பூர்ண கிரியை செய்கிறதாக இருக்கணும். யாக்கோபு முதலதிகாரம் 4வது வசனம் சொல்லுது, நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாய் இராமல் பூர்ணராயும் நிறைவுள்ளவர்களாயும் இருக்கும்படி பொறுமையானது பூர்ண கிரியை செய்ய கடவது. அந்தபடியாக நாம பூர்ணராகிறதுக்கு பொறுமைதான் நமக்கு உதவி செய்து. அந்த பொறுமை நிறைந்தவர்களாக நாம காணப்படணும். அதற்கு அளவுகோலாக மாதிரியாகவே கிறிஸ்து இருக்கிறாரு. கிறிஸ்து நமக்காக எல்லாவற்றையும் பொறுமையோடு சகித்தார். அவர் இந்த பூமிக்கு தன்னுடைய மகிமையை விட்டு மனுஷகுமாரனா வரணுங்கிற அவசியம் இல்ல. ஆனா அவர் நமக்காக வந்து எல்லா பாடுகளையும் பொறுமையோட சகித்தார். அவரிடத்துல தெய்வீக வல்லமை இருக்குன்னு தெரிஞ்சும் நிறைய பேரு அவரை ஏற்றுக்கொள்ளல. அதை எல்லாமே அவர் பொறுமையோட சகிச்சிருக்காரு. அது மாத்திரம் இல்லாம சிலுவை பாடுகள்லயும் அவர் தன்னுடைய பொறுமையை காத்து கொண்டவரா இருந்தாரு. அவரை சிலுவையில அறைஞ்ச போது அங்கிருந்த ஜனங்கள்ல அநேகர் அவர் தேவகுமாரனா இருந்தா சிலுவையை விட்டு கீழே இறங்கி வரும்படி சொன்னாங்க. அப்படி செய்தா அவரை நம்புவதாக சொன்னாங்க. அவங்க என்ன சொன்ன போதும் அவர் தன்னுடைய பொறுமையை இழக்கல. அவர் நீடிய பொறுமையுடன் பிதாவின் சித்தத்தை செய்து முடித்து தன்னுடைய ஆவிய பிதாவின் இடத்துல ஒப்பு கொடுத்தாரு. அந்தபடியாக பொறுமையோடு அவர் நமக்காக சிலுவையில செய்து முடித்த காரியத்தினால்தான் நாம இன்னைக்கு மீட்கப்பட்டிருக்கோம். இப்படியான நீடிய பொறுமையானது நம்மிடத்திலையும் காணப்படணும். அதுவும் முக்கியமா உபத்திரவத்தின் நேரத்துல.
ரோமர் 12வது அதிகாரம் 12வது வசனம் சொல்லுது இல்லையா, உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள். அந்தபடி கிறிஸ்தவர்களாகிய நமக்கு அநேக உபத்திரவங்கள் வரும். ஆனாலும் அதற்கு எல்லாத்திற்கும் நாம பொறுமையை காத்து கொள்பவர்களாக இருக்கணும். அந்த பொறுமையோடவே அவருடைய அப்போஸ்தலர்களும் காணப்பட்டாங்க இல்லையா? அவங்க எல்லாரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால அழைக்கப்பட்ட போது இருந்த பொறுமையை காட்டிலும் அவங்க பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டு நித்திய ஜீவ வசனங்கள்ல தேர்ந்தவர்களாக காணப்படும் போது அவங்களிடத்துல பொறுமையானது பூர்ண கிரியை செய்தது இல்லையா? முக்கியமா பவுலடியார் எடுத்துக்கொண்டோம்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இடைப்பட்டதற்கு பிற்பாடு எத்தனை அதிக பொறுமையோடு செயல்பட்டார். அந்தபடியான பொறுமையினாலேயே அவங்க தன்னுடைய ஆத்துமாவை காத்து கொண்டாங்க. அப்படியாக விலையேற பெற்ற ஆத்துமாவை காத்துக்கொள்ள நமக்கு பொறுமையானது அவசியமா இருக்கு. அதனால்தான் வசனமும் நமக்கு பொறுமையினாலே உங்கள் ஆத்துமாக்களை காத்து கொள்ளுங்கள்னு சொல்லுது. இந்த பொறுமையானது நமக்குள்ளார உண்டாகிறதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி ரோமர் 15வது அதிகாரம் 4வது வசனம் சொல்லுது. தேவ வசனத்தினால் உண்டாகும் பொறுமையினாலும் ஆறுதலினாலும் நாம் நம்பிக்கையுள்ளவர்களாகும் படிக்கு முன்பு எழுதியிருக்கிறவைகள் எல்லாம் நமக்கு போதனையாக எழுதியிருக்கிறது. இங்க சொல்லப்பட்டபடி தேவ வசனம்தான் நமக்குள்ளார பொறுமையை உண்டாக்கும். அந்த பொறுமையை நாம காத்து கொள்ளணும். அதற்கு முதலாவதாக நாம வசனத்தை வாசிக்கிறவர்களாக இருக்கணும் இல்லையா? அப்படி நாம வசனங்களை அறிந்து கொண்டு அதன்படி நடக்கிறவர்களாக இருந்தோமேயானால் நமக்குள்ளார பொறுமையானது பூர்ண கிரியை செய்கிறதாக இருக்கும். அந்த பொறுமையோட நாம காணாத பரலோகத்திற்காக பொறுமையோட காத்திருக்கணும். அப்படியாக கிறிஸ்துவின் பொறுமையானது நமக்குள்ளார காணப்படும் போது பரிசுத்த அலங்காரத்தையும் நாம காத்துக்கொள்ள முடியும். இதை நாம அறிந்து கொண்டு செயல் பண்ணுவதற்காகவே இந்த பகுதிகள் நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து பரிசுத்த அலங்காரத்தை காத்துக்கொள்ள உதவும் கிறிஸ்துவின் பொறுமைக்கு நேராக நடத்தப்பட அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, நீர் எங்களுக்கு தந்த பரிசுத்த அலங்காரத்தை காத்துக்கொள்ள பொறுமையானது எங்களுக்குள்ள பூர்ண கிரியை செய்யணுங்கிறத இந்த வேத பகுதிகள் மூலமா எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. அப்படியாய் கிறிஸ்துவின் பொறுமைக்கு நேராய் எங்களை நடத்தக்கூடிய உம்முடைய வேத வசனத்தை நாங்கள் அனுதினமும் தியானித்து அதன்படி நடக்கிறவர்களாக இருக்கணும் ராஜா. அந்தபடியாகவே தேவரீர் எங்கள் இருதயத்தை கிறிஸ்துவின் பொறுமைக்கு நேராய் நடத்துவீங்கிறத அறிந்து கொண்டு உம்மிடத்துல எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ராஜா. தேவரீர் எங்களை ஏற்று வழி நடத்துங்க. அப்படியே நீங்க நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.